வணக்கம். மோடியினுடைய ஆட்சியை அம்பலப்படுத்தி இருக்கிறது ஒரு புத்தகம். அந்த புத்தகம் தடை செய்யப்படுவதற்கு முன் உடனடியாக படித்து விடுங்கள். ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரனுக்கு படிக்கிற பழக்கம் இல்லை. அவனுக்கு யாராவது சொல்லிட்டான்னா அடுத்த நொடியே இந்த புத்தகம் இந்தியாவில் தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய பெயர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா the dismantling of India's democracy. எழுதியிருக்கக்கூடிய நபருடைய பெயர் பிரேம் சங்கர் ஷா. சரியா? அவர் அந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. சுருக்கமாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்தியா மோடியினுடைய ஆட்சியில் பாசிசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று. விஜய் சொல்லக்கூடிய பாயசம் எல்லாம் இல்லை, பாசிசம். பாசிசம்னா உங்களுக்கு சுருங்க சொல்வதாக இருந்தால் ஹிட்லருடைய ஆட்சி. உலகம் பார்த்ததிலேயே மிகப்பெரிய கொடூரமானவன் ஹிட்லர். ஹிட்லருடைய ஆட்சியில் நடந்தது பாசிசம்தான் இப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இந்திரா காந்தி அவர்கள் ஒரு விஷயத்திற்கு தடை போடுறாங்க. என்ன தடை அப்படின்னா, இந்த தேர்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய இந்திய கட்சிகள் இருக்கிறது அல்லவா, இவங்க எல்லாம் கார்பரேட்டுகளிலிருந்து பணம் வாங்கக்கூடாது. அவங்க சொந்தமாக மக்களிடமா போயோ சொந்தமாக நிதி திரட்டியோ அவங்க வந்து தேர்தல்களில் நிற்கலாம். அல்லாமல் பெரும் கார்பரேட்டுகளிடமிருந்து பணம் வாங்கக்கூடாது என்பதற்காக ஒரு தடையை கொண்டு வராங்க. இப்போ மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். மோடி என்ன பண்றாரு? நேரடியாக கார்பரேட்டுகளிடம் பணங்கு பணத்தை வாங்குவதற்கு கோடிக்கணக்கான, நூறு கோடி, இருநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடின்னு பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பணத்தை வாங்குவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரார். அந்த திட்டம் தான் தெரியும், எலக்ட்ரால் பாண்ட். இதன் மூலமாக மோடியும் ஆர்எஸ்எஸும் எவ்வளவு பணத்தை வாங்கினார்கள் என்பதை உச்ச நீதிமன்றமே அம்பலப்படுத்தியது என்பது நமக்கு தெரியும். இப்போ கடந்த காலங்கள் வரையிலும், மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலங்கள் வரையும் இந்தியாவில் அதிகமாக இந்திய அரசுக்கு வரி கட்டுபவர்கள் அல்லது வரி வரியாக நிறைய பணம் எங்கிருந்து வந்துட்டு இருந்ததுன்னா எழுபது சதவீதமும் பெரும் கார்ப்பரேட்டுகளிடமிருந்து வந்திருக்கிறது. ஆனால் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்திய மக்களிடமிருந்து அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான வரியை மோடி வசூலித்துக் கொண்டிருக்கிறார். கார்ப்பரேட்டுகளுடைய கடன்களை, கார்ப்பரேட்டுகள் வாங்கிய பணங்களை, கார்ப்பரேட்டுகள் கொடுக்க வேண்டிய வரிகளை எல்லாமே இல்லாமல் ஆக்குவதற்கான திட்டங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா ஏழை எளிய பெரும்பாலான இந்திய மக்களின் தலையில் வரிச்சுமையை ஏற்றியிருப்பதன் மூலமாக கார்ப்பரேட்டுகளை பாதுகாக்கிறார் மோடி. அப்படின்னா கார்ப்பரேட்டுகளுக்காக எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கார். இப்போ விவசாயிகள் டெல்லியில போராடினாங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். எதற்காக போராடினார்கள்? கார்ப்பரேட்டுகள் நலனுக்காக மோடி ஒரு சட்டம் கொண்டு வந்தபோது அதை நாங்கள் நடத்த அமல்படுத்த மாட்டோம், நடத்த விடமாட்டோம்னு சொல்லி போராடினார்கள். எத்தனை விவசாயிகள் இறந்து போனார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் கார்பரேட்டுகளுக்காக இந்தியாவுடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் நக்சல்கள் வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் மோடியும் அப்படி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் போயிட்டாங்க, அவ்வளோதான், எல்லாத்தையும் முடிச்சுட்டோம். எப்படி இவங்க சொன்னாங்க இல்லையா, இந்தியாவில் நாங்கள் வந்தால் பயங்கரவாதம் இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொன்னாலே, உள்ளே வந்து இரநூறு மீட்டர் இரநூறு கிலோமீட்டர் உள்ளே வந்து சர்வசாதாரணமாக இந்திய மக்களை கொண்டுட்டு போனால் இன்ன வரைக்கும் பிடிக்க முடியலை. அந்த குரூப் தான் சொல்லிச்சது பயங்கரவாதத்தை எல்லாம் நாங்கள் இது பண்ணிடுவோம். அதே மாதிரி இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நக்சல் வேட்டை என்கிற பெயரில் அங்கிருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, மலைகளுக்கு, காடுகளுக்கு பளபளப்பான ரோடுகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. காரணம், பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள் தாரை வார்த்து கொடுக்கப்படுகின்றன மோடியால். இதன் மூலமாக அவை சுதந்திரமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. கொள்ளையடிப்பதற்கு சில சட்டங்கள் பிரச்சனையாக இருந்தது. அவற்றையும் நீர்த்து போகக்கூடிய வேலையை தொடக்கத்திலேயே மோடி செஞ்சிட்டார். அப்ப இதெல்லாம் ஒருபுறம் செஞ்சிட்டு இருக்கு. சரி, மக்களுக்கு எதிராக மோடியும் ஆர் எஸ் எஸும் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை தோலுரித்து காட்ட வேண்டிய ஊடகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இந்த இடத்துல தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. சில வாரங்களுக்கு முன்பு பீகார்ல மோடி கட்டிய, மோடியினுடைய ஆட்சி காலங்களில் கட்டப்பட்ட எத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்தன என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். மோடி கட்டி கொண்டிருக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் எத்தனை இடிந்து விழுந்தன என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். குஜராத்தில் மோடியினுடைய ஆட்சி நடந்திருக்கக்கூடிய குஜராத் மாநிலம், இன்றைக்கும் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம் வடேதராவில் ஒரு பாலம் இடிந்து சுக்கு நூறாக போனதை நம்ம பார்த்தோம். இடிந்து விழுந்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? இடிந்து விழுந்ததுன்னா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த பாலம் காலம் கடந்து விட்டது, இது பெரிய அபாயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷத் சிங் வந்து கடிதம் கொடுக்கிறாரு. ஆனா பாஜக அதை கண்டுக்கவே இல்லை. நீ காங்கிரஸ்காரன் கொடுத்தா நாங்க என்னடா போடா நல்லா தாண்டா இருக்கு அப்படின்னு சொன்னோம். ஆனா இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது? ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கிறது. ரெண்டு ட்ரக்கு, ஒரு காரு, ஒரு வேனு, அதுக்கு பிறகு வந்த ஏராளமான பைக்குகள் எல்லாமே போயிருக்கு. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மீனவர் பார்த்ததுனால இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. இல்லாம எல்லாத்தையும் ஊத்தி மூடி இருப்பானுங்க இல்லையா? நரேந்திரமாலி என்று சொல்லக்கூடிய ஒரு மீனவர் இந்த சம்பவத்தை எல்லாம் பார்த்து ஊடகங்களுக்கு முன்னாடி சொன்னதுனால மோடி ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இவ்வளவு பெரிய ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கிறது. ஆனால் எத்தனை ஊடகங்கள் இதை பற்றி பேசினார்கள்? ஊடகங்கள் இதை பற்றியெல்லாம் பேசவே இல்லை. ஊடகங்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை பற்றி பேசுறதே இல்லை. எல்லாம் மோடி துதி பாடிக்கொண்டிருக்கிறார். Modi first, Modi next, Modi last, எல்லாமே மோடி தான். ஊடகங்கள் திறந்தாலே மோடி தான், மோடி மயம்தான் இல்லையா? அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காக ஊடகங்களுக்கு மட்டும் எவ்வளவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு வருடத்திற்கு பல பத்து கோடிகள் கொடுக்கப்படுகின்றன. ஏறத்தாழ அறுபது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக ஊடகங்களுக்கு மட்டும் பாஜக கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அப்ப மக்களுக்காக யார் பேசுவார்கள்? அப்ப இதோட அடுத்ததாக என்ன? எந்த குற்றமும் செய்யாத, குற்றம் நிரூபிக்கப்படாத சமூக ஆர்வலர்கள், பத்திரி நேர்மையான பத்திரிகையாளர்கள், மிகப்பெரிய அறிஞர்கள் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள், அடைபட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலையும் நம்மளுடைய எதிர்க்கக்கூடிய எவனுமே இங்க இருந்துடக்கூடாதுடா.
அவனையெல்லாம் முடக்கு, அதுதான் அவர்களுடைய திட்டம். இதை எல்லாவற்றையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஊடகங்களுக்கு நேரு காலத்தில் கொடுக்கப்பட்ட பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ கார்டு மோடி ஆட்சி பொறுப்பு வந்துமே அதுக்கு தடை கொடுத்தார்கள். கூடுதலாக என்னன்னா பொய்யான செய்திகளை தொடர்ந்து பரப்பி மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பது. சமீபத்தில் இந்தியாவுடைய பொருளாதாரம் ஜப்பானையை கடந்து மேல் நோக்கி போயிருச்சு, ஜப்பானை பின்தள்ளி முன்னாடி வந்தாச்சு ஜப் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடையை வந்து மோடி சுட்டார், பாஜக காரன்லாம் சுட்டான். கூடுதலாக நீங்க பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கினுடைய சிஇஓ நான்கு ட்ரில்லியன் பொருளாதார வளர்ச்சியை நாம் அடைந்து விட்டோம், ஜப்பானை நெருங்கிட்டோம், ஜப்பானை கடந்துட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒன்னால இந்த ஜிடிபி பெர் ஹெட்னு சொல்ல இல்லையா, தனி மனித வருமானம் அப்படிங்கிற கணக்கை நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சராசரி ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர், சரியா? ஆனால் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபரின் வருட வருமானம் என்பது முப்பத்தி நான்காயிரம் டாலர். இப்போ சீனாவை தாண்டிரோன்னு வேற bjp ஆர்எஸ்எஸ்காரன் வடை சொல்கிறான். சீனாவில் பல மடங்கு இந்தியாவுடைய தனிநபர் வருமானத்தோட அங்கே இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம் வந்து அதிகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ நீங்கள் ஒரு ஐந்து மடங்கு பார்த்துங்களேன், ஐந்து மடங்கு அதிகமான தனிநபர் வருமானம் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்தியா கூட ஒப்பிடும்போது இருக்கு. உண்மையில் இந்தியாவில் இந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானத்தில் இந்தியாவுடைய இடம் எவ்வளோ தெரியுமா? உலக நாடுகளில் நூற்றி அறுபத்தி மூணாவது இடம். உலகத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ கடைசி இடங்களுக்கு நம்முடைய இந்தியாவை கொண்டு சேர்த்த பெருமை மோடிக்கு இருக்கிறது. இன்னொன்று, ஜப்பானுடைய மக்கள் தொகை எவ்வளவு, இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளவு, இதை வைத்து தானே கணக்கு பார்க்கணும் நம்ம, இல்லையா? பத்து பேர் இருக்கக்கூடிய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் நூறு பேர் இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியும் தனித்தனியாக எடுத்து பார்த்தா தானே நமக்கு தெரியும். அப்படித்தானே பார்க்கணும். அப்படி தனிநபராக பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஒரு தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் இந்தியாவிற்கான இடம் என்பது பொருளாதார ரீதியாக நூற்றி அறுபத்தி மூன்றாவது இடம். அந்த அளவிற்கு மோடியினுடைய ஆட்சியில் அது வந்து பின்தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லாத்திலையுமே போய் அவர் அந்த புத்தகத்தில் தெளிவாக சொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிசத்தை நோக்கி நம்முடைய நாடு சென்று கொண்டிருக்கிறது. ஜனநாயக விழுமியங்கள் எல்லாம் இல்லாமலாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனால தான் ராகுல் காந்தியும் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் கையில் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அதை நாம புரிஞ்சுக்கணும். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை விரைவில் தடை செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா மோடியை பற்றின டாக்குமெண்ட்ரி வந்தால் தடை செய்யப்படும். அந்த அலுவலகங்களுக்கு இடி சிபிஐ செல்வார்கள். மோடியை குறித்து புத்தகம் எழுதினால் அதற்கு தடை வரும். மோடியை குறித்த சினிமாக்கள் வந்தால் அதற்கு தடை செய்யப்படும். இல்லைன்னா அந்த இடத்துல சென்சார் வெட்டு அதை போடணும்.
அதெல்லாம் ஒரு படம் எடுத்தால் மோடி சொன்னதை முதல்ல போடு, போட்டுட்டு நீ ரிலீஸ் பண்ணுன்னு சென்சார் சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் எங்கே நடக்கும்? எங்கே நடக்கும்? சர்வாதிகார நாட்டில் நடக்கும். சர்வாதிகார நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு மோடியும் ஆர்எஸ்எஸும் துடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. நாம் என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.